நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். விரதங்களில் சிறந்த விரதமாக கருதப்படும் சொர்க்கவாயில் வைகுண்ட ஏகாதசி விரத பூஜை மட்டக்களப்பு வந்தாறுமூலை ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலயத்தில் வெகு சிறப்பாக வெள்ளிக்கிழமை இரவு நடைபெற்றுள்ளது. கிழக்கில் மிகவும் பிரசித்தி வாய்ந்த திருப்பதியாக திகழும் வந்தாறுமூலை ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலயத்தில் நான்கு சாம பூஜைகள் இடம்பெற்றுள்ளன. இதில் பெருந்திரளான பக்தர்கள் பல பாகங்களிலும் இருந்து வந்து விரதத்தை அனுஷ்டித்திருந்தனர். கண்ணன் பஜனை குழுவினரால் அன்றைய தினம் ஆலயத்தில் கண் விழித்திருக்கும் பக்தர்களை கவரும் வகையில் ஆலய மண்டபத்தில் கலை நிகழ்வுகளும் சமய சொற்பொழிவுகளும் பக்தி பாமாலை எனும் இசை நிகழ்வுகளும் பஜனை நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளன. இருநூறு மணத்தியாலம் இரண்டாம் மொழி சிங்கள பயிற்சியை நிறைவு செய்த எண்பத்தி ஐந்து வைத்தியர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட திறன் விருத்தி மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட சமுர்த்தி பணிப்பாளரும் பதல் திட்டமிடல் பணிப்பாளருமான மோகன பவன் தேசிய மொழிகள் மற்றும் பயிற்சி நிலையத்தின் வடமாகாண உதவி பணிப்பாளர் ஹயான் சம்பத் பொத்துப்பிட்டிய வளவாளர்கள் தேசிய மொழிகள் மற்றும் பயிற்சி நிலையத்தின் மாவட்ட உத்தியோகத்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். களுவாஞ்சிக்குடி நகர் லயன்ஸ் கழகத்தின் ஏற்பாட்டில் வெள்ள நிவாரண பொதிகள் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் களுவாஞ்சிக்குடி நகர் லயன்ஸ் கழக அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வு களுவாஞ்சிக்குடி நகர் லயன்ஸ் கழக தலைவர் சரவணன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் தலைவர்களான ஆனந்தராஜா நல்லையா மற்றும் லயன்ஸ் கழக உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டதுடன் பயனாளிகளுக்கு நிவாரணப் பொதிகளை வழங்கி வைத்துள்ளனர். இணுவில் பொது நூலகத்தின் சிறுவர் திறன் விருத்தி மைய மாணவர்களின் கலை விழா நேற்றைய தினம் இணுவில் பொது நூலக மண்டபத்தில் தலைவர் கஜேந்திர ரூபன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதில் பிரதம விருந்தினராக மாகாண கல்வி திணைக்களத்தின் முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி பிரிவு பணிப்பாளர் முகுந்தனும் சிறப்பு விருந்தினர்களாக டிப்ளோமா கற்கை நெறிகள் தொழில்நுட்பவியல் கல்லூரியின் பகுதி தலைவர் ஜனார்த்தனனும் மேன் பொறியியலாளர் ராகவனும் கலந்து சிறப்பித்துள்ளனர். இந்நிகழ்வில் மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டுள்ளனர்.
අනලොස් සියලුම දෙනාටම ආරාධනය මෙම උත්සව සභාවට පිළිගැනීම. ස්තුතියි.
ஈழம் நிசான் அறக்கட்டளையால் எழுநூற்றி இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான கற்றல் உபகரணங்கள் நேற்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் உள்ள பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு புங்குடுதீவு அம்பலவாணர் கலையரங்கில் வைத்து இவ்வாறு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. மேற்கத்திய இசை வாத்தியங்கள் முழங்க விருந்தினர்கள் மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டு நிகழ்வு ஆரம்பமாகியது. தொடர்ந்து இறைவணக்கம், வரவேற்புரை, தலைமையுரை, விருந்தினர்கள் உரை என்பன இடம்பெற்றுள்ளன. அதனைத் தொடர்ந்து கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கணபதி அறக்கட்டளை நிர்வாகியும் ஸ்தாபகருமான கணபதி பிள்ளை கணேசலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் முதல் நிகழ்வாக மங்கள சுடர் ஏற்றப்பட்டு அலாவுதீன் அனாவது அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அதற்காக சேவை செய்த அனைவருக்கும் நினைவஞ்சலி மேற்கொள்ளப்பட்டு வரவேற்பு நடனம், வரவேற்புரை, தலை மாவீரன் என்பன இடம்பெற்றுள்ளன. ஏடிசி கல்வி நிறுவனத்தில் கல்வி கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காப்பூத்து சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களால் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு பொங்கல் பொதி வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் இணுவில் ஏடிசி கல்வி நிறுவனத்தில் இடம்பெற்றுள்ளது. ஏடிசி கல்வி நிறுவனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி பொது தராதர சாதாரண தரத்தில் கல்வி கற்று புலம்பெயர் நாடுகளில் வசிக்கும் மாணவர்கள் இணைந்து தமது ஐம்பத்தி ஆறாவது அகவையை முன்னிட்டு குறித்த பொங்கல் பொதிகளை வழங்கி வைத்துள்ளனர்.
அப்புறம் அப்புறம் உங்களுக்கு என்ன பேரம்மா? சரி சரியா செல்லியாசான். ரைட். அடுத்த அடுத்தது
இருநூற்றி இருபத்தஞ்சு.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமானாறு சந்நிதியான் ஆச்சிரமத்தால் தமிழர் திருநாளாம் தமிழ் பண்டிகையை முன்னிட்டு வவுனியா மாவட்டம் கணேசபுரம் திருமூலர் அறநெறி பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களின் நாற்பத்தி ஐந்து குடும்பங்களுக்கும், கணேசபுரம் ஸ்ரீ சித்தி விநாயகர் அறநெறி பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களின் நாற்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கும், வவுனியா புளியங்குளம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் அறநெறி பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களின் நாற்பத்தி மூன்று குடும்பங்களுக்கும் தலா இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பெறுமதிகள் ஒவ்வொரு பொதியும் நூற்றி முப்பது குடும்பங்களுக்குமாக மொத்தம் மூன்று லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. ஃபேத் லேர்னிங் சென்டர் என்ற இலவச கல்வி நிலையமானது சனிக்கிழமை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வி நிலையமானது அராலி மேற்கு வட்டுக்கோட்டையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய கோலாட்டத்துடன் விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு கல்வி நிலையத்தின் கல்வெட்டு திரை நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டு நிகழ்வு ஆரம்பமாகியுள்ளது. மன்னார் வளைகுடா கடற்பரப்பில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் கடற்படையினரால் கிளிநொச்சி மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்த நிலையில் நேற்று மாலை கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற பதில் நீதவான் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போதே குறித்த எட்டு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் பதினான்காம் தேதி சிறையில் உள்ள இந்து மத கைதிகளுக்கு வெளிநபர்களை சந்திப்பதற்கான விசேட வாய்ப்பை வழங்க சிறைச்சாலை திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ளது. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்து மத கைதிகளுக்கு இந்த விசேட வாய்ப்பு கிடைக்கின்றது. அன்றைய தினம் இந்து கைதிகளின் உறவினர்கள் ஒரு கைதிக்கு மட்டும் போதுமான உணவு மற்றும் இனிப்புகளை கொண்டு வர அனுமதிக்கப்படுகின்றார்கள். அதன்படி நாட்டின் அனைத்து சிறைச்சாலைகளிலும் வெளிநபர்களை சந்திப்பதற்கான நடவடிக்கைகள் சுகாதார வழிகாட்டுதல்கள் மற்றும் சிறைச்சாலை விதிமுறைகளின்படி மேற்கொள்ளப்படும் என சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கண்டி தவளக்கல பகுதியில் வேனில் வந்து பாடசாலை மாணவி ஒருவரை கடத்தி சென்ற சந்தேக நபர்கள் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. சனிக்கிழமை நடந்த இந்த கடத்தலின் முக்கிய சந்தேக நபர் மாணவியின் தந்தையின் சகோதரிகளில் ஒருவரின் மகன் என தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த மாணவிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் செய்ய இரு தரப்பினரும் ஆரம்பத்தில் சம்மதம் தெரிவித்ததாகவும், ஆனால் பின்னர் மாணவியின் தந்தை தனது மறுப்பை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட பிரச்சினைக்குரிய சூழ்நிலை காரணமாக சந்தேக நபர் மாணவியை கடத்தி சென்றுள்ளமை போலீசார் முன்னெடுத்துள்ள விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் மாணவியை கண்டுபிடித்து சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரை கைது செய்ய மூன்று போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தவளக்கல ஹான்தச பகுதியில் குறித்த மாணவி தற்காலிகமாக வசித்து வந்த நிலையில் சனிக்கிழமை காலை தனது தோழியுடன் பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த போது கடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் புலிக்கு ஏற்பட்டுள்ள தட்டுப்பாடு காரணமாக அதன் விலை வேகமாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வழக்கமாக அதிகபட்ச சில்லறை விலையாக ரூபாய் முன்னூற்றி ஐம்பது முதல் நானூறிற்கு இடைப்பட்ட விலையில் காணப்படும் ஒரு கிலோ புளி நேற்றைய தினம் ஹட்டன் பகுதியில் இரண்டாயிரம் ரூபாவுக்கு சில்லறை விலையில் விற்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் புளிய மரங்களில் அறுவடை இல்லை என்றும் மார்ச் மாத இறுதியில் புளிக்கான அறுவடை முடியும் வரை இந்த பற்றாக்குறை தொடரும் என்றும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். வாகனங்களுக்கு விதிக்கப்படும் தற்போதைய இறக்குமதி வரி சுமார் முன்னூறு சதவீதமாகும். அதற்கமைய மேற்படி வரியானது எதிர்காலத்தில் நானூறு சதவீதம் அல்லது ஐநூறு சதவீதத்திற்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு வாகனங்களின் விலை உயர்வுக்கு வட்வரி உள்ளிட்ட ஏனைய மூன்று வகையான வரிகள் உள்ளடக்கப்படுகின்றமையே காரணமாகும் என அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கொழும்பு மெகசின் சிறைச்சாலையிலிருந்து வழக்கு ஒன்றிற்காக ஹெஸ்பேவே நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட போது தப்பிச் சென்ற கைதி ஒருவரை சம்பவம் நடந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பிலியந்தலை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் பிலியந்தலை கட்டுக்குருந்த பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதானவர் ஆவார். முன்னர் இராணுவ காலாட்படை பிரிவில் பணியாற்றிய இவர் ஹெஸ்பேவின் மாகந்தன பகுதியில் உள்ள வங்கியில் நடந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்நிலையில் நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட போது தப்பிச் சென்றுள்ளார்.
பிலியந்தலை மாம்பே பகுதியில் உள்ள வீட்டில் சந்தேக நபர் மறைந்திருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பில் இவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புத்தளம் பகுதியில் பொதுமக்களிடம் தொலைபேசி மூலம் தொடர்புகளை கொண்டு பெறுமதியான பரிசல்கள் வழங்கப்படுவதாக கூறி வங்கிக் கணக்கு அட்டையின் ரகசிய இலக்கத்தை பெற்று பண மோசடியில் ஈடுபட்ட ஆறு இளைஞர்கள் சனிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு பெறுமதியான பரிசல்கள் தருவதாக ஏமாற்றி பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக புத்தளம் போலீஸ் நிலையத்தில் மக்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய புத்தளம் பிராந்திய போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் ஆறு இளைஞர்களை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். சுகாதார அமைச்சின் புதிய அலுவலக வளாக கட்டிடத்தின் கட்டுமான பணிகளை அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் முடிக்குமாறும் இந்த ஆண்டுக்குள் ஏழு மாடிகளின் பணிகளை நிறைவுறுத்துமாறும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கொழும்பில் உள்ள காசல் வீதி மகளிர் மருத்துவமனைக்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் சுகாதார அமைச்சின் புதிய பதினாறு மாடி அலுவலக வளாகத்தின் கட்டுமான பணிகளின் தற்போதைய நிலையை ஆய்வு செய்த பின்னர் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி தபால்பெட்டி சந்தி அருகில் கேரள கஞ்சாவுடன் இளைஞன் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். விஸ்வ மடுவைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான இளைஞனை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த நபர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். காவல்துறையின் துரித இலக்கமான ஒன்று ஒன்று ஒன்பதுக்கு அழைப்பை ஏற்படுத்தி காவல்துறையினரை தவறாக வழிநடத்த முயன்ற சந்தேக நபரை கைது செய்யுமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் ஒன்று ஒன்று ஒன்பது என்ற துரித இலக்கத்திற்கு பன்னிரண்டு தடவைகள் அழைப்பை ஏற்படுத்தி காவல்துறையினரை தவறாக வழிநடத்த முயன்றுள்ளார். திருப்பணி பெதிஸ்ட்ரம்பவே பகுதியில் வசிக்கும் ஒருவரை இவ்வாறு கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
வெயாங்குடியிலிருந்து கட்டுநாயக்க நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியொன்று கட்டுநாயக்க திசையிலிருந்து வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதுடன் கட்டுநாயக்க திசையிலிருந்து பேக்கரி உணவுகளை விநியோகம் செய்து கொண்டிருந்த முச்சக்கர வண்டி தவறான பாதையில் ஓடிக்கொண்டிருந்ததாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியை செலுத்தி வந்த இரு சாரதிகளும் அதில் பயணித்த ஒருவரும் காயமடைந்து மினுவாங்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்தில் எவருக்கும் பெரிய காயங்கள் ஏற்படவில்லை. பேக்கரி உணவுகளை விநியோகிக்கும் முச்சக்கர வண்டியின் சாரதி தூங்கியதால் தவறான பாதையில் பயணித்தமையே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு வரவழைத்த ஹோமியோபதி மருத்துவ முறையை தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மேம்படுத்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.